சக நடிகர்களை எம்ஜிஆரை பார்த்து பேசவும் சகஜமாக பழகவும் பயந்த சூழ்நிலையில் மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரன் என்று பல பேர் முன்னிலையில் பெயர் சொல்லி அழைத்த அந்த நடிகை யார்? தமிழ் சினிமா மற்றும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து மக்கள் நெஞ்சங்களில் இன்றும் நீங்காத இடம் பிடித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் என்றதுமே அவரின் வெள்ளை நிற தொப்பி, கருப்பு கண்ணாடி, வசீகரிக்கும் சிரிப்பும் அதுதான் நமக்கு ஞாபகம் வரும். முதலில் நம் நினைவுக்கு வரும். படங்களில் பேசிய புரட்சியை தனது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பின்பற்றியவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவர், மக்கள் திலகம், பொன்மனச்செம்மல், கொடுத்து கொடுத்து சிவந்த கைகள் என இத்தனை புகழுக்கும் ஒரே சொந்தக்காரர் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் சினிமாவிலும் அரசியலிலும் மிகுந்த செல்வாக்கு படைத்தவராக திகழ்ந்த எம்ஜிஆர் துள்ளி குதித்து ஆடும் நடனம், வாள் சண்டை, உதட்டை கடித்து வசனம் உச்சரிப்பது என தமிழ் சினிமாவில் தனக்கென தனிபாணியை உருவாக்கி அதில் ஐகானாக திகழ்ந்தவர் எம்ஜிஆர். சினிமாவில் கோலூற்றிய அவர் பல வியக்க வைக்கும் சாதனைகளின் முன்னோடியாக திகழ்ந்தார். நடிப்பு மட்டுமின்றி பல திறமைகளுக்கு சொந்தக்காரரான எம்ஜிஆர் பல படங்களையும் தயாரிப்பு செய்துள்ளார். எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான வெற்றி படங்கள் கணக்கில் இல்லாதவை. மக்கள் மத்தியில் மிகவும் உயர்ந்த மனிதனாக காணப்பட்டவர் எம்ஜிஆர் என்றாலே கொண்டாடுவார்களாம் மக்கள். சினிமா மட்டுமின்றி அரசியலிலும் வரலாற்று சுவடுகளை மிகவும் ஆழமாக பதித்தவர் எம்ஜிஆர். அரசியலில் களமிறங்கிய பிறகும் சினிமாவில் நடித்து வந்தார். அவர் படப்பிடிப்பு தளத்தில் இருந்தாலே கப்சுப் என்று அமைதியாக இருப்பார்களாம் அனைவரும். எம்ஜிஆர் யாரையும் மிரட்டவோ யாரிடமும் அதிகாரம் தோரணையில் நடந்து கொள்ளவோ மாட்டாராம். மிகவும் பண்போடுதான் நடந்து கொள்வாராம். ஆனால் அவர் நின்றால், நடந்தால், வந்தாலே அந்த இடம் பரபரப்பாகிவிடும். எம்ஜிஆர் இருக்கிறார் என்றாலே அங்கு ஒரு மரியாதை சூழலுக்கு எல்லோரும் தயாராகி விடுவார்களாம். சக நடிகர்கள் கூட. சின்னவர், வாத்தியார் என்று தான் படப்பிடிப்பு தளத்தில் அனைவரும் பணிவுடன் எம்ஜிஆரை அழைப்பார்கள். அவரின் பெயரை சொல்லவும் பலரும் அச்சப்படுவார்கள். சக நடிகர்களே எம்ஜிஆரை பார்த்து பேசவும் சகஜமாக பழகவும் பயந்த சூழலில் மிஸ்டர் எம்ஜி ராமச்சந்திரன் என்று பல பேர் முன்னிலையில் பெயர் சொல்லி அழைத்த ஒரே நபர் நடிகை யார் என்றால் அவர்தான் நடிகை பானுமதி. எம்ஜிஆரை விட ஒரு வயது மூத்தவர் என்பதை விட கலைகளில் சிறந்து விளங்கியவர் பானுமதி. நடிகை, பாடகர், எழுத்தாளர், நடனம், இயக்கம், தயாரிப்பு, எடிட்டர் என பல பன்முகத்திறன் கொண்டவர்தான், வியக்க வைத்தவர்தான் நடிகை பானுமதி. எம்ஜிஆரை பானுமதி பெயர் சொல்லி அழைத்தாலும் அதை எம்ஜிஆர் மரியாதை குறைவாகவே எடுத்துக்கொள்ளாமல் எப்பவும் போல மிகவும் இயல்பாக பானுமதியுடன் பழகி வந்தார். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.